வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
யோபு புத்தகம் அதிகாரம் 42, இறை வசனம் 2. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீ நினைத்த எதையும் தடுக்க இயலாது. சில நேரங்களில் அல்ல, பல நேரங்களில் ஐயோ யாரோ எனக்கு எதிராக என்னமோ செஞ்சிட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க, செய்வினை செஞ்சிட்டாங்க, ஏதோ மந்திரிச்சு போட்டுட்டாங்க அப்படின்னு பல்வேறு நிலைகள்ல இந்த மூட நம்பிக்கையில நாம பாருங்க கடவுள் மீது கொண்ட விசுவாசத்தை இழந்து விடுகிறோம். ஆக எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சூனியம், பில்லி சூனியம், செய்வின கோளாறு. ஆக இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு இந்த நேரத்தில் மனதில் தோன்றுவது அதுதான். இயேசுவில் பிரியமான என் சகோதரனே, என் சகோதரியே, ஆக இந்த நேரத்தில் நாம குடும்பமாக இல்லை, தனிப்பட்ட ஒரு மனிதனாக இல்லை, நமக்கு தெரிந்தவர்கள், நம் சகோதரிகள், நம்மளை சுற்றி வாழக்கூடிய மக்கள் யாராவது இருந்து ஐயோ எனக்கு யாரோ செய்வனை செஞ்சிட்டாங்க, எனக்கு அதனால தான் இப்படி இருக்கு, இப்படி கஷ்டப்படுறேன், நோய் இருக்குது, ஐயோ தீராத நோய் இருக்குது, இல்லை ஏதோ செய்வினை கோளாறாயிருச்சு, பில்லி சூலியம் பண்ணிட்டாங்க, ஏதோ மந்திரிச்சு போட்டுட்டாங்க, இல்லை ஏதோ மை போட்டாங்க, அப்படிலாம் ஏதாவது சொல்றோம் அப்படின்னா இல்லவே இல்லை. இறைவன் நினைத்த எதையும் தடுக்க யாராலும் இயலாது. இறைவன் உனக்கு கொடுப்பதை இந்த மூட நம்பிக்கைகளால் யாரும் தடுத்து நிறுத்த முடியாது.
ஆனால் இறைவன் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். இறைவன் உன்னை இன்னும் அன்பு செய்கிறார். உன் விசுவாசத்தை சோதித்து அறிகிறார். உனக்கு நலமான வாழ்வு கொடுக்கிறார், நல்ல எதிர்காலத்தை கொடுக்கிறார். ஆகவே அவர் புடமிட்டு பார்க்கிறார் என்பதை மட்டும் உணர்ந்தவராய் ஆண்டவர் அனைத்தையும் செய்ய ஆற்றல் மிக்கவர். அவர் அதனை அறிந்தவர். நானும் அதை அறிந்திருக்கிறேன் என்ற ஒரு மனநிலையோடு பக்குவத்தோடு உன்னையும் உன் வாழ்வையும் உன் குடும்பத்தையும் முழுமையாக ஒப்பு கொடுத்து இந்த பில்லி சூலியம் செய்வினை கோளாறு என்று அத்தனையும் விட்டு விலகி, எல்லாவற்றையும் விட்டு விலகி இறைவனோடு இணைந்து இறை ஆற்றலையும் முழுமையாக பெற்று இறைவன் கொடுக்கின்ற அத்தனையும் பெற்று மகிழ வேண்டும் என்று ஜெபிங்க. உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. நலமான ஆசிரியம், வளமான ஆற்றலையும் ஆவியின் அபிஷேகத்தையும் வரங்களையும் கனிகளையும் உங்களுக்கு இறைவன் கொடுக்கிறார். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.